ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome to Husen vlogs. இன்றைக்கி டே ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. மணி வந்து 7:22 ஆகுது. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்தாச்சு. சாவியும் லேட்டாக தான் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து டியூட்டிக்கு தான் கிளம்பிட்டோம். காலையில் ஸ்கூல் டியூட்டி ப்ளஸ் வந்து மேடம் கையெழுத்து போட போகிற டியூட்டி கிளம்பியாச்சு. அவுட் சைட் டெம்பரேச்சர் 14 டிகிரி இருக்குது. எதனால் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நைட்டு மழை பெஞ்சிருக்குங்க கொஞ்சம் லைட்டாக. ஸோ லைட்டாக தண்ணி நிற்கிற அளவுக்கு வந்து மழை பெஞ்சிருக்கு. ஸோ இது நம்மளுக்கு வேலை கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஆனால் வண்டி எதுவும் துடைக்கல. நான் கொஞ்சம் லேட்டாக எழுந்தேன், வண்டியும் எதுவும் பார்க்கல. அதனால் இன்றைக்கி வண்டியை துடைக்க மாட்டேன். எப்படியும் வெளில எடுத்துகிட்டு போனாங்கன்னா ஃபுல்லாக சேரும் சகதியுமாக ஆகிடும். மண் காற்று அடிச்சுது அப்படின்னா காற்று அடித்தாலே மண்ணாக தான் ஆகும் இங்கே. ஸோ அந்த ரீசன்னால் நான் வண்டியை துடைக்கலைங்க. இப்போ இது டியூட்டி போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன வேலை செய்ய போகிறேன் அப்படின்றத பார்ப்போம். ஸோ நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி டே ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மணி வந்து 7:30 ஆகுதுங்க. இன்னும் வானம் வந்து மூடிக்கிட்டே தான் இருக்குது. மேபி மழை பெய்ய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்டும் எதுவும் ஆஃப் பண்ணல. ஏன்னா அவ்வளோ கொஞ்சம் லைட்டாக டார்க்னஸ் இருக்குது. மணி 7:30 ஆகிடுச்சு. நம்ம ஊர் மாதிரியே மழை பெஞ்சதுன்னா லைட் எரிஞ்சிட்ருக்கும் பாருங்க, அந்த மாதிரி தான் லைட் எரிஞ்சிட்ருக்கு. ஸோ கிளைமேட்டே சும்மா ஃபுல்லாக மாறிடுச்சுங்க. ஏற்கனவே குளிர் தாங்க முடியல. இப்போ நாளையிலேருந்து இன்னும் குளிர் வந்து அதிகமாகிடும். ஏன்னா மழை வேறு பெஞ்சிருக்கு. ஸோ இன்னும் குளிர் அதிகமாக்கி விட்டுடும். இங்கே மழை பெஞ்சு குளிர் அதிகமாக்கி விடும். ஸோ அந்த கிளைமேட்டே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ மழை பெஞ்சதுன்னா குளிர் அதிகமாகிடும். அந்த மாதிரி ஏற்கனவே குளிர் தாங்க முடியல. இப்போ மழை பெஞ்சு வேறு இருக்குது, இன்னும் குளிர் அதிகமாகும். ஸோ போக போக என்ன டெம்பரேச்சர் இருக்குன்றது தெரியல. ஏற்கனவே 3 4 5ன்றாங்க. இப்போ மைனஸில் போகுமா என்னன்னு தெரியல. மழை வேறு பெஞ்சிருக்கு, தண்ணி நிற்கிது பாருங்கள். எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிருக்கு. தரை ஈரமாகிற அளவுக்கு நல்லா மழை பெஞ்சிருக்கு. மழை பெஞ்சுதா இல்லை தூறல் போட்டுட்டு இருந்ததா அப்படின்றது தெரியல. சரி பார்ப்போம் இன்றைக்கி டே எப்படி போகுது அப்படின்ட்டு. மணி வந்து பார்த்திங்கன்னா 2:15 ஆகுதுங்க. இப்போ எங்கே வந்திருக்கேன்னா முதலாளி அம்மா கையெழுத்து போட தான் வந்திருக்காங்க. காலைல டிஃபன் சாப்பிட்டுட்டு 9:30 மணிக்கு கூப்பிடுவாங்கன்னு நினச்சேன். ஃபோன் எனக்கு பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் 12 மணிக்கு வந்து அந்த இன்னொரு டிரைவருக்கு ஃபோன் பண்ணி வெளியில் போனாங்களா என்னன்னு தெரியல. ஸோ நம்ம வந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தியானம் சாப்பாடு சிக்கன் குழம்பு தான் வச்சுருந்தாரு. ஸோ சிக்கன் குழம்பு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கரெக்டாக 2 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. இப்போ 2:15க்கெல்லாம் இங்கே கூப்பிட்டு வந்துட்டேன். கையெழுத்து போட்டு வந்தாங்கன்னா கூப்பிட்டு போய் விட்டுட்டு இந்த வண்டியை கொஞ்சம் சுத்தம் பண்ணுங்க. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து சாயங்காலம் இந்த வண்டியை கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டோன்னா வேறு என்ன டியூட்டி வருது அப்படின்றத பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து 4:30 ஆகுதுங்க. இப்போ எங்கே கிளம்பிட்டேன் அப்படின்னா ஒரு அயன் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. அயன் பாக்ஸ் வந்து ஷார்ட் சர்க்கியூட் ஆகுது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது தண்ணி ஸ்டீம் அயன் பாக்ஸ் அது. ஸோ ஸ்டீம் அயன் பாக்ஸ் தண்ணி போட்டுட்டு ஃப்ளக் ஆன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக சுவிட்ச் வந்து ஆஃப் ஆகிடுது. ஸோ டேரெக்டாக சுவிட்ச் வந்து டேரெக்டாக ஆஃப் ஆகிடுது, அதாவது ட்ரிப் ஆகுற மாதிரி ட்ரிப் ஆகிடுது. ஸோ அந்த அயன் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஹவுஸ்மேடு. அதை எடுத்துகிட்டு போயிட்டு செக் பண்ணிட்டு வரணுமா. அதை வந்து இப்போ எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா ராபியாவுக்கு போயிட்டுருக்கேன். அதாவது முதலாளி அம்மாவோட அம்மா வீடு இருக்கிற ஏரியா, நம்மளுக்கு பக்கத்துதான். ஸோ இப்போ ஒரு யூட்டர்ன் எடுத்து அப்படியே ரைட் சைடில் போனோம் அப்படின்னா அதுதான் ராபியா. நான் இருக்கிறது வந்து ரிஹாபு, பேர் அப்படியே சேமாக இருக்க மாதிரி இருக்கும், ரிஹாப். இது வந்து ராபியா. ஸோ இப்போ நான் அங்கே போயிட்டு அந்த எலக்ட்ரிஷியன் கடை, அதாவது இந்த பழைய டிரைவர் இருக்காப்புலல்ல, ஸோ அந்த டிரைவர் வந்து ராபியாவில் ஒரு எலக்ட்ரிஷியன் கடை இருக்குது, அங்கே போய் காமி அப்படின்னாப்புல. அதுதான் இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அங்கே போயிட்டு கடை எங்கே இருக்குன்னு பார்த்து அதை கன்ஃபார்ம் பண்ணி அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு அந்த இது சர்வீஸ் பண்ண முடியுமா, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்துட்டு அதை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரணும். நேற்று சாயங்காலமாக எதுவும் டியூட்டியே வரலங்க, நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போவுமே மதியானம் டியூட்டி போயிட்டு வந்துட்டு 2 மணிக்கு அதுக்கப்புறம் எதுவும் டியூட்டி வரல. இப்போ தான் மணி நான் வண்டி துடைக்கலான்னு பார்த்தேன். வண்டி வந்து நாளைக்கும் மழை வரும் அப்படின்ற மாதிரி ஃபோனில் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தது. அந்த வெதர் ஸ்டேட்டஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நைட்லேருந்து கொஞ்சம் மழை இருக்குது அப்படின்ற மாதிரி காமிச்சுது. அதனால் வந்து வண்டி துடைக்கல, வண்டியை வந்து அப்படியே டல்லாக தான் வச்சுருக்கேன். ஆனால் கேமராவில் கொஞ்சம் கிளியராக தெரியுதுன்னு நினைக்கிறேன் வீடியோவில். ஸோ அதுதான் இப்போ வண்டி துடைக்காத, நாளைக்கு காலைல தான் ஏஞ்சி கொஞ்சம் துடைக்கணும். 2 வண்டி துடைக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பையன் வேறு வண்டி எடுத்துகிட்டு போவான். ஸோ அந்த வண்டி இன்றைக்கி துடைக்க வேண்டியது, இன்றைக்கி மழை பெஞ்சதால் இன்றைக்கும் துடைக்கல. அதனால் நாளைக்கு அந்த வண்டி துடைக்கணும், கருப்பு கலர் வண்டி. அதுக்கப்புறம் இந்த வண்டியும் கொஞ்சம் துடைக்கணும். ஏன்னா இந்த வண்டியில் தான் முதலாளி அம்மா மதியானம் கூப்பிட்டு போகிறேன். அழுக்காக இருந்ததுன்னா நேற்று தான் அழுக்காக இருந்தது, இன்றைக்கும் ஏன் துடைக்கலான்ற மாதிரி அப்புறம் அவங்களுக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கேள்வி கேட்குற மாதிரி வச்சுக்கிறது இல்லை, அதனால் நம்மளா வந்து கிளியர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருவோம். மழை என்னன்னு தெரியல, திடீர்னு ஆக்சுவலாக இது சவுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நல்ல மழைங்க, சரியான மழை, அடி பொழந்து கிடக்கு, வெள்ளம் ஓடுற மாதிரி, இந்த ரோட்லலாம் வெள்ளம் ஓடுற மாதிரி மழை பெஞ்சிருக்கு. அந்த அளவுக்கு மழை, ஃபுல் மழை சவுதியில். அதாவது இந்த மக்கா, அப்புறம் வந்து சவுதி ஜித்தா, இந்த ஏரியாலலாம் நல்ல மழை நேற்று.
செம மழை. அந்த நியூஸு, இது ஃபோட்டோஸு, இமேஜஸ், வீடியோஸ் எல்லாம் ஷேர் ஆகிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு வந்து நல்ல மழை பெஞ்சிருக்கு. இப்போ நம்ம ஏரியாவில் அந்த அளவுக்கு மழை வந்து பார்த்திங்கன்னா அப்படி பேஞ்சு நான் இன்னும் பார்க்கலைங்க. ஆக்சுவலாக நான் வந்த புதுசில், அதாவது 2023 பிப்ரவரியில் வந்தேன். ஸோ அந்த டைமில் ஒரு மழை ஒன்று பேஞ்சு பிரிட்ஜில் தண்ணி ஃபுல்லாகி ஒரு 4-5 வண்டிங்க வந்து பிரிட்ஜு தண்ணியில் மாட்டிக்கிச்சு. வண்டி வந்து நம்ம ஊரில் ஃப்ளட்டு வந்தால் மூழ்கிடும் பாருங்க, அந்த மாதிரி மூழ்கி ஃபுல்லாக டோ பண்ணி எடுத்த மாதிரி இருந்தது. ஃபுல்லாக அந்த தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணி டோ பண்ணி எடுக்கிற அளவுக்கு அந்த மாதிரி மழை இருந்தது. ஆனால் இப்போ 2024 ஆகட்டும், இந்த 25 வந்துருச்சு. இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 வருஷம் அந்த அளவுக்கு மழை குவைத்தில் இல்லைங்க. குவைத்தில் வந்து கிளைமேட் வந்து அப்படியே மாறி மாறி வருது, அது எப்படின்னே தெரியல. ஆனால் மழையே வந்து இந்த வருஷமும் ரொம்ப கம்மி தான், போன வருஷமும் கம்மி தான் மழை. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஃபுல்லாக மழை இல்லை, ஜாஸ்தியான மழை இல்லை. ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 2024 சவுதி மற்ற அரப் கண்ட்ரீஸில் எல்லாமே வெளுத்து வாங்கியிருக்கு மழை. ஆனால் இங்கே வந்து அந்த அளவுக்கு வந்து மழை இல்லை. ஸோ இதுதாங்க அந்த ராபியா உள்ளார அந்த பெரிய ஜமியா இருக்குது. ஸோ பெரிய ஜமியாவான வந்துட்டேன். இப்போ டிரைவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு எந்த கடைன்னு கேட்டுட்டு அதை போய் கொடுத்துட்டு என்ன ப்ராப்ளம் அப்படின்றத பார்ப்போம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டே டியூன். இது சரி, இந்த ஏரியாவை காமிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் அப்படியே ஒரு ஸ்ட்ரீட் வியூ, அப்படியே ரோடு வியூ வந்து ஒரு வீடியோ. சரி, அப்படியே நம்ம பேசிக்கிட்டே அப்படியே வந்து ரோட் வியூவை காமிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இதெல்லாமே கொஞ்சம் அவுட்ரு தாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்காது. இங்கே ஒரே ஒரு வீடு மட்டும் செம்ம பிரம்மாண்டமாக இருக்கும். நான் இருங்க அப்படியே நான் போய் ஸ்ட்ரெயிட்டாக போய் காமிக்கிறேன் பாருங்க, செம்மையாக இருக்குங்க அந்த வீடு. இதுதான் லெஃப்ட் சைடில் தான் அந்த ஜம்மியா இருக்குங்க. ராபியாவோட பெரிய ஜம்மியா லெஃப்ட் சைடில் இருக்குது. நான் அந்த கடை அந்த லாஸ்ட்டில் போயிட்டு யூட்டன் அடிச்சுட்டு வரேன். ஆனால் அங்கே தான் ஒரு வீடு இருக்குது, செம்மையாக இருக்கும் வீடு, சூப்பராக இருக்கும். காமிக்கிறேன் பாருங்களேன். அப்படியே அந்த ரைட் சைடில் பார்த்துக்கிட்டே வாங்க. எப்படி தான் அந்த மாதிரிலாம் கட்டுறாங்க, அவ்வளோ பணம் இருக்குது இவங்கக்கிட்ட, தாராளமாக கட்டுவாங்க. அது பாருங்க அப்படியே ரைட் சைடில் சூப்பராக இருக்கா? அது பாருங்க பிரம்மாண்டமாக அப்படியே ஒரு அரண்மனை கட்டின மாதிரி இருக்கு பாருங்க. அது நைட்டில் செம்ம லைட்டிங்கோட இருக்க மாதிரி இருக்குங்க, சூப்பராக இருக்கும் லைட்டிங்லாம். இது ராபியாவோட பள்ளிவாசல். நிறைய பள்ளிவாசல் இருக்கும், ஏரியாவுக்குன்ட்டு கிடையாது, ஒரு ஒரு தெருவுக்குமே இங்கே வந்து பள்ளிவாசல் அதிகமாக இருக்கும். நம்ம பள்ளிவாசலை வந்து இங்கே கணக்கே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு வந்து ஏகப்பட்ட பள்ளிவாசல் இருக்குது.
அதே மாதிரி இந்த குடிக்கிற தண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே இருக்குங்க. இந்த இருக்கு பாருங்க, குவைத் டவர் மாதிரி போட்டு இந்த இருக்கா குடிக்கிற தண்ணி. ஸோ இது வந்து ஒரு குடிக்கிற தண்ணி, குவைத் டவர் மாதிரி போட்டிருக்கு. ஒரு சில வீட்டில் வந்து நார்மலாகவே வச்சுருப்பாங்க. ஒரு சில வீட்டில் வந்து கொஞ்சம் பிரம்மாண்டமாக செலவு பண்ணி வச்ச மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ இதுவும் வந்து தண்ணி இதுதான். இது இந்த இருக்கு பாருங்கள், இது ஒன்று தண்ணி இது. ஸோ அந்த மாதிரி தண்ணி வந்து எப்பயுமே எல்லா இடத்துலையுமே அப்படியே பக்கத்து பக்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். இங்கே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி பாய்ஸ் வேலை செய்கிறவங்க, நம்மளே அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது தண்ணி தாகம் எடுக்குது அப்படின்னா வண்டியில் எதுவும் தண்ணி இல்லைன்னா நம்ம அந்த தண்ணி தான் பிடிச்சி குடிக்கலாம். இங்கேயும் பாருங்கள், அது அந்த சைடில் இருக்கா, ரைட் சைடில். இது வந்து போலீஸ் ஸ்டேஷன். சரி வாங்க, நான் ஃபோன் பண்ணிவிட்டு அடுத்தது கண்டினியூ பண்ணுறேன். ராபியாவில் விசாரிச்சேங்க. ராபியாவில் வந்து அந்த இதை பண்ண மாட்டேன் அப்படின்ட்டாங்க. எலக்ட்ரிஷியன் கடையில் ஒன்று கேட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ரிஹாப்லேயே வந்து இந்த பேக் சைடில் ஒன்று இருக்குது. நம்ம ஸ்டார் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுக்கு பேக் சைடில் ஒரு மெக்கானிக் ஷாப் மாதிரி ஒன்று இருக்குது. அங்கே எடுத்துகிட்டு வந்து கேட்டேன். அவங்க வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நாளைக்கு காலைல ஃபோன் பண்ண சொன்னாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு எவ்வளோ ஆகும் அப்படின்லாம் செக் பண்ணிவிட்டு என்ன கம்ப்ளைண்ட்டு ரெடி பண்ண முடியுமா முடியாதா அப்படின்றத சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை கொடுத்துட்டு வந்தாச்சு. மேடம்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜம்மியாவுக்கு தான் வந்திருக்கேன். இங்கே வந்து ஒரே ஒரு ஐட்டம் வாங்கணும். அது வந்து முதலாளியோட தம்பி இருக்காப்புல இல்லையா, அது வந்து இந்த கார்னேஷன் மில்க் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது இந்த evaporated milk, அது வந்து கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரியல. இது வந்து ஆஃபர்லாம் பாருங்கள், ப்ராடக்ட் நிறைய வந்துருச்சு ஆஃபர் போட்டு. அது என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த evaporated milk இருக்கு இல்லையா, அதை ஆஃபரில் போட்டிருப்பாங்க. ஸோ அதை வாங்கிட்டு போகிறதுக்காக வந்தேன். இந்த இருக்கு பாருங்கள் கார்னேஷன். ஸோ இந்த இதுலேயே நிறைய இருக்குது. சரி வாங்க, எங்கள் ஓனர் வந்து லூனா வந்து என்ன பிடிக்கும், அதை வாங்க சொல்லுவார். அது இங்கே இல்லை. சரி இருங்க பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓனர் வந்து 2.5 தினார் கொடுத்து அனுப்புனார், ஓனரோட தம்பி. இது வந்து லூனா. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ லூனா இது வந்து 175 ஃபில்ஸு. அதே மாதிரி இந்த கார்னேஷன் இருக்கு இல்லையா, அந்த கார்னேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 325 ஃபில்ஸு. ஆக்சுவலாக இதில் ரெண்டுத்துலேயுமே வந்து 12 12ன்னா நம்மளுக்கு கார்னேஷன் வந்து வாங்க முடியாது. ஏன்னா 325 ஃபில்ஸ் வருது. அது ஒரு பாக்ஸு. நம்மக்கிட்ட இருக்கிறதே 2.5 தினாரு. இது வந்து 3 தினார் கிட்டே போயிடும். 12 பீஸ் வாங்கிட்டு வர சொன்னார். அதனால் கார்னேஷன் வச்சுட்டு லூனாவே வாங்கிட்டு போவோம். லூனா 12 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 தினார் 100 ஃபீல்ஸ் வரும். ஸோ அதை வாங்கிட்டு போகலாம். ஏன்னா நம்மகிட்ட இருக்கிற பைசா இதுதான். இந்த கார்னேஷன் வந்து வாங்க முடியாது. ஸோ இதை வாங்கிட்டு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைட்டாக கொஞ்சம் மழை பெஞ்சுதுங்க. பட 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 படன்ட்டு ரோடு லைட்டாக ஈரமாயிருக்கு. ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. ஒரு சில இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் இல்லாமல் இருக்குது. அப்படியே ஒரு மழை பட்டு பட்டுன்னு அடித்து நின்றுருச்சு. நல்ல வேளை நம்ம வந்து கார் வந்து மாங்கு மாங்குன்னு கழுவாமல் விட்டுட்டேன். ஸோ கழுவி இருந்தேன்னா திருப்பி நாளைக்கு கழுவுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நைட்டுக்கு நல்ல வேளை நான் அந்த மெசேஜை பார்த்தேன், நைட்டுக்கு மழை பெய்யும்ன்ட்டு போட்டிருந்தது. அதனால் கழுவாமல் விட்டதால் நல்லதாச்சு. இந்த கிளாஸ்லலாம் பார்த்தீங்க அப்படின்னா அதே மழை தண்ணி அப்படியே நிற்கிது பாருங்கள், மழை தண்ணி. இப்போ வந்து எங்கே போகிறேன்னா ஜமியாவுக்கு தாங்க போகிறேன். திங்ஸ் வாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ஜமியா போயிட்டு அப்படியே திங்ஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி கிளைமேட்டு ரொம்ப சில்லுன்னுதுங்க. காலையில் மழை பெஞ்சதுக்கு இப்போ நைட்டு செம்ம சில்லுன்னு இருக்குது. டெம்பரேச்சர் அப்படியே கம்மியாக இருக்குது, ரொம்ப சில்லுன்னு இருக்குது. இப்போ வந்து இப்பயும் மழை பெஞ்சிருக்கு, நைட்டும் மழை பெய்யும் அப்படின்ட்டு. இன்னும் வரப்போகிற நாள்லாம் ரொம்ப கிளைமேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்படி சமாளிக்க போகிறோன்னு தெரியல, பார்ப்போம். வந்தாச்சு, சமாளித்து தான் ஆகணும் எப்படியா இருந்தாலும். சரி வாங்க ஜமியா போயிட்டு திங்ஸ் வாங்கிட்டு கண்டினியூ பண்ணுறேன். Stay tune. So இது வந்து காய்கறி செக்ஷன். ஸோ நம்ம வந்து ஒரு 4-5 பொருள் எடுத்துட்டோம். ஸோ ஒரு பால், அதுக்கப்புறம் ஜூஸு, முட்டை, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பிரெஸ்ட்டு. இது வந்து ஃபில்லட், பிரெஸ்ட் ஃபில்லட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷு கோழி. அதுவே வந்து ஒரு வாரம் ஃப்ரீசிங் கண்டிஷனில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் வாங்கியாச்சு. நான் இப்போ எதுக்கு வந்து இது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறதுக்காக இந்த வந்து இது என்னன்னு தெரியல, ஹாட் ஸ்டீமா இது என்னன்னு தெரியலையே. ஹாட் ஸ்டீம் இருக்காது, நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. இது காமிக்கிறதுக்காக தான் இருந்தேன். ஸோ இது வந்து வெள்ளேரி பிஞ்சு. இது ஒரு பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சீசன் டைமில் வாங்கினோம் அப்படின்னா வெறும் 70 ரூபாலேருந்து 100 ரூபா வரும் நம்ம ஊர் காசுக்கு. ஆனால் இப்போ வந்து ரேட் எவ்வளோ போட்டிருக்காங்க பாருங்கள். ஒரு தினார் 100 ஃபில்ஸ், அதாவது நம்ம ஊர் காசுக்கு வந்து 300 சில்லற, 300 ரூபா கிட்ட வருது. 100 ரூபா, 70 ரூபாலேருந்து 100 ரூபா வாங்குற பொருள் இப்போ வந்து 300 ரூபாய்க்கு விற்கிது.
ரேட்டு வந்து அவ்வளோ ஏறிடுச்சு. அதாவது சீசன் டைம் கிடையாது, சீசன் டைம் இல்லாததால் ரேட் வந்து அதிகமாக இருக்குது. சரி வாங்க, வேறு என்ன பொருள் எடுக்கணும்னு எடுத்துகிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ நம்ம ஊரில் கிடைக்கிறப்ப எவ்வளோ சீப்பாக கிடைக்குது, இவ்வளோ தூரம் வரதால இதோட விலை எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் தான். ஸோ அந்த தேங்காவோட விலை வந்து 385 காசு, இங்கே ஃபில்ஸுன்னு சொல்லுவாங்க. ஸோ 385 நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா 107 ரூபா வருது இன்றைக்கி ரேட்டுக்கு. ஸோ 107 ரூபா. நம்ம ஊரில் இந்த தேங்காய் ஒரு 15 ரூபா வச்சுக்கோங்க. 10 ரூபா, 10 ரூபான்னு கிடையாது, 15 ரூபா வச்சுக்கோங்க. மீடியம் 15 ரூபாலேருந்து 20 ரூபா, 20 ரூபா கூட வச்சுக்கோங்க தேங்காய். ஸோ இங்கே வந்து 107 ரூபா இந்த தேங்காய் விலை எப்படி இருக்குது பாருங்கள். மேலேருந்து பொருள்லாம் வாங்கியாச்சுங்க, எடுத்து வச்சாச்சு, பில் போட்டு வந்தாச்சு. மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 14 தினார் கிட்ட வந்துச்சு. 14 தினார்னால் நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 1010, 1000, சாரி 2000, இருங்க வரேன். ஸோ நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3800 ரூபாய்க்கு பொருளுங்க. நம்ம ஒரு மாதம் மளிகை ஜாமான் வந்து 2000 ரூபாய்க்கு வாங்குறதே வந்து அவ்வளோ அதிகமாக நம்மளுக்கு இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா சும்மா ஒரு 4 நாளைக்கான பொருள் வந்து 4 நாளைக்கு எடுக்கிற பொருள் வந்து 3800 ரூபாய்க்கு இப்போ வாங்கிட்டு போகிறேன். இது வந்து ஒரு நாளுக்கு காலியாகிற பொருளும் இருக்குது, 2 நாளைக்கு காலியாகிற பொருளும் இருக்குது, ஒரு வாரத்துக்கு வர பொருளும் இருக்குது. ஸோ அது கலந்து எடுத்த மாதிரி தான் எடுத்திருப்போம் பொருள். ஸோ ஆனால் நம்ம ஊர்லலாம் பார்த்திங்கன்னா மாத செலவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3000 ரூபாய்க்குள்ளார முடிஞ்சிடும். ஆனால் இங்கே ஒரு 4 நாளைக்கான பொருள் வந்து 3800 ரூபாய்க்கு வாங்கிட்டு போகிறேன். இங்கே எல்லாமே ரேட் அதிகம். அதுக்கேற்ற மாதிரி இவங்களுக்கு பணம் அதிகம் இல்லையா, இவங்களுடைய பண மதிப்பு அதிகம். அதனால் இவங்களுக்கு ரேட்டும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும் பொருள். ஒரு சில பொருள் மட்டும்தான் வந்து இங்கே வந்து மேனுஃபேக்சரிங் ஆகுது. அந்த தண்ணி, அதுக்கப்புறம் வந்து இந்த லெபானு, அதுக்கப்புறம் வந்து இந்த தயிர், இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பால், இதெல்லாம் இங்கே மேனுஃபேக்சரிங் ஆகுது. இருந்தாலுமே அதுவுமே வந்து கொஞ்சம் ரேட் அதிகம்தான். ஏன்னா இங்கே ப்ரொடக்ஷன் காஸ்ட்டு, அதே சமயம் அந்த சோர்ஸ் வரும் இல்லையா, அந்த ப்ராடக்டோட மூலப்பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து தான் அதிகமாக வரணும், மற்ற கண்ட்ரிலேருந்து தான் வரணும். ஏன்னா இங்கே மட்டுமே எல்லா ப்ரொடக்ஷனுமே கிடையாது. ஸோ அந்த ரீசன்னால் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே விலை அதிகமாக இருக்கும். ஸோ இதில் மற்ற பொருள் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இம்போர்ட்டட் தான். ஸோ வெளிநாட்டிலேருந்து வரதால எல்லாமே விலை அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதுதான் இங்கத்திய ரேட்டு போயிட்டுருக்கு. ஸோ ஒரு ஒரு ரேட்டு ஷார்ட்ஸில் வரும், நீங்கள் அதை பார்த்து வேணால் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம ஷார்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வீடியோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஷார்ட்ஸு வீடியோஸு எல்லாமே வந்து உங்களுக்கு லைவில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.